பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் ஐந்து நாளும் பதினோராம் இடத்தில் இரண்டு நாளும் இருக்கிறார். சூப்பர். பத்தில் குரு சுக்கிரன், பதினொன்னுலேயும் சுக்கிரன், பதினொன்றுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் பதினொன்னில் ஆட்சி பீடம். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, அதாவது மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கிய அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம், சந்தோஷகரமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். எங்க முதல்ல வந்து வருமானம் நல்லா இருக்கணுங்க. தொழில் சிறப்பாக போகணும், வருமானம் நல்லா வரணும். இது ரெண்டும் இருந்தாலே எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆகிடும். பத்தாம் இடத்துல பத்துக்குடிய சுக்கிரனும் இருக்கார், குரு பகவானும் இருக்கார், சூரிய பகவானும் இருக்கார். அப்போ வேறு என்னங்க ஓணும்? தொழில் நல்லா போக போகுது. அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், நல்லா வருமானம் வரப்போகுது. அதையும் தாண்டி ரெண்டு பதினொன்று கூடியவன் பதினொன்றில் ஆட்சி போயிடும். அப்போது லட்சுமி கடாட்சம் என்பது சிறப்பாக இருக்கும் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு. எதிர்பார்த்ததை காட்டிலும் இருமடங்கு சம்பாத்தியம், இருமடங்கு வருமானம். வருமானம் வந்து தங்கும். சில பேர் கையில் நிற்கலன்னுவாங்க, வாங்கினா கையில் நிற்கலங்க. ஆனால் இப்போ பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு நிலையும் வரும். அப்போ அந்த அளவுக்கு வருமானம் வருதுன்னு சொன்னால் செலவினங்கள் பண்ணத்தானே ஆகணும். சிறப்பான ஒரு அம்சம் ஒரு இருக்கிறது இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள்.
ஆனாலும் கூட ராசிநாதன் நல்ல நிலையில் குருவோடு இணைந்திருந்தாலும் ராசியை சனி பகவான் பார்க்கிறார். இந்த ராசியை சனி பகவான் பார்த்தா என்ன அப்படின்னா கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. சமூகத்தில் அவப்பெயர் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். எச்சரிக்கையோடு இருங்க. ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை என்றால் ஆனால் சனி பார்வை பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். என்னதான் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பாருங்கள், சாதிக்க போகிறீங்க. குடும்பத்திலிருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் விலகி சந்தோஷ நிலைக்கு சகஜ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம். முதல்ல குடும்பத்தில் நிம்மதி, வீடு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமாக இருக்குது. ரெண்டாம் இடம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும்? சிறப்பாக இருக்கும். இந்த மூணாம் இடத்தை அதிபதி சுக்கிரன் நல்ல நிலையில் பத்தாம் இடத்துல இருக்கார். மூணு குடையவன் பத்தில் இருக்கிறார். சூப்பர். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். பத்தாம் இடத்துல இருக்கார். தொழில் ரீதியாக நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும், உத்தியோக ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் அது வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் நாலாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார், இப்பவும் பார்த்துட்டு இருக்கார். நாலாம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு சென்றீர்கள், அழைத்து சென்று செலவுகள் ஏற்பட்டது. வண்டி வாகனங்களுக்கு செலவு வந்தது, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடிச்சு. இப்போ அதே சனி பார்த்தாலும் குரு பார்வை கோடி நன்மை என்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்களால் ஆதாயம், நல்ல சவாரி கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. சுகஸ்தானம் சிறப்பாக இருக்குது, சுகஸ்தானம் சிறப்பாக இருக்குது, ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது. அப்போது இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் என்னதான் லக்னத்தை சனி பார்த்தாலும் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை என்று சொன்னாலும் கூட சுகவாசியாகவும் ஆரோக்கியவாசியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.
எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கும். அற்புதமான ஒரு வாரம். ஏழாம் இடத்துல சனி பகவான் எங்கே போனாலும் மூஞ்சி உருன்னு வச்சுப்பாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் ரெடிமேட் புன்னகையை வரவழைத்து கொண்டு நீங்கள் சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனை பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் சுதாரிக்கலைன்னா பிரச்சனை பெருசாகிடும். எச்சரிக்கையாக இருங்க. நண்பர்கள் உதவ மாட்டாங்க, ஓடி ஒளிவாங்க. கூட்டு தொழிலில் பிரச்சனை வரும். கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, வேலை பார்க்குற இடம், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல, பொது இடத்துல நீங்கள் யார்கிட்டையாவது பேசி ஒன்று கிடக்கு ஒன்று பேசி பிரச்சனை ஆகிடும். எச்சரிக்கையாக இருங்க. அது போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு போயிடும். இல்லை அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு போயிட்டு உங்களுக்கு உபத்திரமாக வந்து நிற்கும். எச்சரிக்கையாக இருங்கள். ஒன்பதில் செவ்வாய், அதாவது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த பத்தாம் இடம் குரு இருக்கார், பத்தில் சுக்கிரனும் இருக்கார், சூரியனும் இருக்கார். அதாவது தொலைக்காட்சி, சினிமா போன்ற கலையில் க கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசாங்க ஊழியர்கள், வங்கி பணியாளர்கள், இன்சூரன்ஸ் பணியாளர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், சொந்தமாக கடைகண்ணி வச்சிருக்கக்கூடியவர்கள், அதாவது தங்கம் உற்பத்தியாளர்கள், நகை உற்பத்தியாளர்கள், நகை வியாபாரிகள், துணி உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்புங்க. பெண்களால் அனுகூலங்கள் ஏற்படும். அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அதே நேரத்தில் த அரசாங்கத்தால் அனுகூலம், தந்தையால் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வாரம். நீங்கள் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த வாரம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாரமாக அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.